Good evening, students. Ninth Mathsல first lesson set language பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ 1.1 எக்ஸசைஸ் நம்ம கவர் பண்ணியிருந்தோம். ஸோ கணமொழி, செட் லாங்குவேஜ் அப்படின்னா என்ன, செட் அப்படின்னா என்ன, கணங்கள் என்ன அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்துருந்தோம். So representation of a set, கணத்தை எப்படி குறிப்போம் அப்படிங்கிறதும் பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து Types of Sets பார்க்க போறோம். ஸோ டைப்ஸ் ஆஃப் செட்ஸ்ல எவ்வளோ டைப்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நான் லாஸ்ட் கிளாஸ்ல ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ அதையும் பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு டைப்ஸ் ஆஃப் செட்ஸோடைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு குட்டி ப்ராவர்ப் சொல்லிடுறேன். ஸோ காலம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கற்பனையா வந்து வாழக்கூடாது. நம்ம முயற்சி செய்யாம எந்த ஒரு செயலுமே மாறாது. சோ இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள், நம்ம வந்து படிக்கலைன்னா கூட எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவோம்னு ஒரு கற்பனையில நம்ம இருப்போம். எல்லாருமே வந்து அது ஒரு ஒரு நம்மளுடைய ஒரு சின்ன ஏஜ்ல வந்து எல்லாருக்குமே இருக்கிற அது ஒரு ஒரு சின்ன ஆசைதான். நம்ம படிக்காம போனா கூட வந்து நம்ம நல்லா வந்து கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து எக்ஸாம்ல 100 மார்க் எடுத்துருவோம் அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கும். பட் அந்த நம்பிக்கை இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனா நீங்க படிக்காம போனா சாமி நம்மள வந்து பாஸ் பண்ண வைப்பாரா? மாட்டாரு. சோ நம்ம முயற்சி செஞ்சாதான் எந்த ஒரு செயலுமே அங்க நம்மளால வந்து நடக்கும். நம்மளுடைய முயற்சி இல்லாம கடவுள் ஒருத்தர் மட்டும் நமக்கு கொடுப்பாரு, சோ நம்ம படிக்காமே போய் பிளாங்கா உட்காந்துடலாம்னு ஒரு கற்பனையில நம்ம போனோம் அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கு வந்து பாஸ் மார்க் வராது, ஃபெயில் தான் ஆகும். சோ அதே மாதிரி எப்பவுமே நம்மளுடைய முயற்சியானது எந்த ஒரு விஷயத்திலும் இருக்க வேண்டும். நம்மளுடைய முயற்சி இல்லை அப்படின்னா எந்த ஒரு செயலுமே வந்து முழுமை அடையாது, நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான கான்செப்ட். ஓகேவா? முயற்சி இல்லாம ஜஸ்ட் கற்பனையில மட்டும் காலத்தை ஓட்டாதீங்க அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கேன். So types of sets and set operations, இது ரெண்டும் வந்து Set Operations அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி, நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு விஷயம். Types of set first இது என்ன அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். Types of Set தெரிஞ்சாதான் செட் ஆபரேஷனுக்குள்ள நம்ம போக முடியும். கணங்களின் வகைகள் தெரிஞ்சாதான் கணங்களின் செயல்பாடுகளுக்குள்ள என்ட்ராக முடியும்.
சோ கணங்களின் வகைகள் மெயின் வந்து 8. சோ ஓவரால் வந்து 11. ஓகே, நமக்கு 11 இருக்கு. இது தெரிஞ்சாதான் செட் ஆபரேஷன்ஸ்குள்ள நம்மளால போக முடியும். இந்த வகைகளை வைத்து எவ்வாறு அதனை செயல்படுத்துவது அப்படிங்கிறது தான் இந்த Set Operations, கண செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ ஃபர்ஸ்ட் இந்த 11 வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். ஓகேவா? சோ இப்போ Types of Sets வந்து நான் உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஒவ்வொரு செட்டா எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து empty set or null set அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெற்று கணம் அப்படிங்கிறது. செட் அப்படின்னா சைட் பை சைட் அப்படி போர்டையும் பாருங்க. செட் அப்படின்னா நம்ம இந்த ஓப்பன் பிராக்கெட் க்ளோஸ் பிராக்கெட் குள்ளதான் டினோட் பண்ணுவோம் அப்படிங்கிறது நம்ம ரெப்ரசன்டேஷன் ஆஃப் செட்ல பார்த்தோம். சோ அந்த கணத்திற்குள் எந்த ஒரு உறுப்புமே எந்த ஒரு எலிமெண்ட்டுமே இல்லாம இருக்கிறத தான் எம்டி செட், வெற்று கணம், வெறுமை கணம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? சோ ரெப்ரசன்டட் பை இந்த நல் செட்டை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க? This symbol or this zero போட்டு மேல கிராஸ் பண்ணிருப்பாங்க. So this symbol represented, empty set or null set is represented by இந்த நோட்டேஷன். எக்ஸாம்பிள் இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, the set of all even prime numbers greater than 2. Prime நம்பர்ஸ்லயே வந்து ஈவன் பிரைம் நம்பர்ஸ்ல 2 தான், அதை விட is an empty set. Set of all greater prime number greater than 2 is an empty set. இல்லைன்னா ஒரே ஒரு ஆப்பிள் அந்த மாதிரி அந்த செட்ல வந்து எதுவுமே இருக்காது, எந்த ஒரு உறுப்புகளுமே வந்து வராது. The set with no elements. நீங்க அதை நொட்டேஷன்ல கொடுங்க, டிஸ்கிரிப்டிவ் ஃபார்ம்ல கொடுங்க, எதுல கொடுத்தாலும் அந்த செட்டை நம்மளால வந்து வரையறுக்க இயலாது. அப்படி இருக்கிறது தான் என்ன சொல்லுவோம்? வெற்று கணம், நல் செட், எம்டி செட். இது டைப்ஸ் ஆஃப் செட்ல நம்பர் 1. ஓகேவா? நம்பர் 2 Singleton set. The set containing only one element. ஒரே ஒரு உறுப்பு மட்டுமே இருப்பதை ஒருமை கணம், சிங்கிள்டன் செட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஒரே ஒரு உறுப்பு மட்டும் இருப்பதை ஓர் உறுப்பு கணம், சிங்கிள்டன் செட். ஓகேவா? வெற்று கணம், ஓர் உறுப்பு கணம், ஒரே ஒரு உறுப்பு. இரட்டை, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இரட்டைப்படை பகா எண்களின் கணம், அதாவது ஈவன் பிரைம் நம்பர்ஸ் உடைய செட். இல்லைன்னா நான் காமிச்ச மாதிரி வந்து ஒரே ஒரு ஆப்பிள், ஒரே ஒரு நம்பர், அந்த மாதிரி ஒரே ஒரு எலமெண்ட் மட்டும், ஒன்லி சிங்கிள் எலமெண்ட் மட்டும் இருந்ததுன்னா அது சிங்கிள்டன் செட், ஓர் உறுப்பு கணம் அப்படின்னு சொல்லுவோம். ஓர் உறுப்பு கணம், ஒரே ஒரு செட், ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்கும். சரியா? அடுத்தது முடிவுறு கணம், ஃபைனைட் செட். இது வந்து ரெண்டாவது. மூணாவது வந்து ஃபைனைட் செட், முடிவுறு கணம். முடிவுறு எண்ணிக்கையில் அமைந்த உறுப்புகளை கொண்ட கணம் வந்து முடிவுறு கணம் அப்படின்னு சொல்லுவோம். முடியும் அப்படிங்கிற கவுண்ட்ல இருக்கக்கூடியதை வந்து, அதாவது கவுண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகும். Set with a limited or countable number of elements அப்படின்னா அது வந்து ஒரு ஃபைனைட் செட். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுடைய class room, 9th standard A section example இது. The set of all students in 9th A classroom. இப்போ உங்க கிளாஸ் ரூம்ல 35 students, countable, finite set, limited, 35 students அப்படின்னா உங்களோட கிளாஸ்ல பாய்ஸ்ல வந்து ஒரு 10 பசங்க இருக்காங்க, கேர்ள்ஸ்ல ஒரு 20 25 பேர் இருக்காங்கன்னா 35 பேர். அந்த 35 நம்மளால கவுண்ட் பண்ணி close. 9th standard A section is perfect set, well defined set. அதே வந்து இன்னொரு பையன் வரானா அவன் 9th பிக்கு போயிடுவான். இங்க 35 மெம்பர்ஸ் க்ளோஸ் ஆயிடுச்சு. சோ அடுத்தவனா அவனை 9th பிக்கு மாத்துங்க, இன்னொரு குழந்தை வரானா அவனை 9th சிக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டபிள் நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ் இருக்கக்கூடியதை ஃபைனைட் செட், முடிவுறு கணம். அதாவது ஒரு இப்ப ஃபேமிலி மெம்பர்ஸ், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய ஃபேமிலி அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, தங்கை, தாத்தா, பாட்டி, இது ஒரு முடிவுறு கணம். குடும்பத்தில் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களின் கணம், முடிவுறு எண்ணிக்கையில் அமைந்த உறுப்புகள். அதாவது நீங்க ஜெனரேஷன் எடுக்க கூடாது. இப்போ 5 ஜெனரேஷன்ஸ் கேட்கலாம். நீங்க கேட்கலாம், ஏன் மேம் ஃபேமிலினா என் தாத்தாக்கு தாத்தா இருக்க மாட்டாங்களா, பாட்டி இருக்கலாம். நம்மளுடைய ஜெனரேஷன், கரண்ட் ஜெனரேஷன் எடுத்தா அது கவுண்டபிளா? சோ அப்ப அங்க அதை க்ளோஸ் பண்ணலாமா? ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களின் கணம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லலாமா? அதே மாதிரிதான் வந்து ஏதாவது கேம்ஸ். இப்போ வந்து நம்மளுடைய ஸ்கூல்ல, உங்களுடைய நீங்க படிக்கக்கூடிய ஸ்கூல்ல கிரிக்கெட் விளையாடக்கூடிய பாய்ஸ் கவுண்டபிளா? எல்லா ஸ்கூல்ல இருக்கிற அத்தனை பசங்களும் கிரிக்கெட் விளையாட மாட்டாங்க. ஒருத்தங்க வாலிபால், ஒருத்தங்க பாஸ்கெட் பால், ஒருத்தங்க கபடி, ஒருத்தவங்க வந்து கிரிக்கெட் அப்படி இருப்பாங்க. சோ அப்ப கிரிக்கெட் விளையாடக்கூடிய பாய்ஸ் is finite set, முடிவு. எந்த ஒரு எலமெண்ட்டையும் கவுண்டபிளா இருந்தது, எந்த ஒரு உறுப்புகளையும் எண்ண முடியும், எண்ணிக்கையில் ஒரு முடிவுறு இருக்கும் என்றால் அதனை முடிவுறு கணம், ஃபைனட் செட் அப்படின்னு சொல்லுவோம். அதே இன்ஃபைனட் செட், முடிவுறா கணம் அப்படின்னா என்ன எழுதிக்கலாம். சரியா? சோ மொத்தம் இப்ப நம்ம எது எது பார்த்திருக்கோம்? 3 பார்த்திருக்கோம். Empty set, singleton set, finite set. இப்போ ஃபோர்த்து முடிவுறா கணம். இன்ஃபைனட் செட் அப்படின்னா அந்த செட்டுல இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ், அந்த கணத்தில் உள்ள உறுப்புகளுடைய எண்ணிக்கை முடிவுறு எண்ணிக்கையில் இல்லை, போய்கிட்டே இருக்கும். அண்ட் சோ ஆன், கண்டினியூட்டி இருக்கும். எங்க முடியும்னு நமக்கு தெரியாது. ஒரு லைன் வரையறீங்க, லைனுக்கு என் கார்டு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. எண்டிங் இருக்கா? இல்ல. நீங்க ஒரு லைன்ல எத்தனை டாட்ஸ் வேணாலும் மார்க் பண்ணுங்க. ஒரு நேர்கோட்ல எவ்வளவு புள்ளி வேணாலும் எழுதலாம். அதே வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் 5 அப்படின்னு சொல்லி சொல்றேன். மல்டிபிள்ஸ் ஆஃப் 5னா 5, 10, 15, 20 and so on, n numbers வரைக்கும் நீங்க போகலாம். சோ அப்ப இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. சோ முடிவு இல்ல அப்படின்னா அத வந்து முடிவுறா கணம், இன்ஃபைனட் செட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு கவுண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணலாம். நம்ம class 9th standard A class room மெம்பர்ஸை வந்து கவுண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம். The set with an unlimited or uncountable number of elements இருந்ததுனால் அத இன்ஃபைனட் செட் அப்படின்னு சொல்லுவோம். Unlimited or uncountable. இப்ப மல்டிபிள்ஸ் ஆஃப் 5 உங்களால கவுண்ட் பண்ணி ஸ்டாப் பண்ண முடியுமா? No, not possible. So a set with an unlimited or uncountable, எண்ண முடியாத, முடிவு இல்லாத, அதை முடிவுறாத கணம், இன்ஃபைனட் செட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது ஈக்குவல் செட்.
Equal set and equivalent set இதே மாதிரிதான் ஃபைனைட் அண்ட் இன்ஃபைனைட் மாதிரியே ஈக்குவல் அண்ட் ஈக்குவலன்ட் ரெண்டு இருக்கு. ஓகேவா? சமகணம் சமான கணம் சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும், சொல்றேன் பாருங்க. இந்த டெஃபினிஷன்ஸ் எல்லாமே 1 மார்க் அண்ட் 2 மார்க்ல வரும் கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட் இயர் 10th ஸ்டாண்டர்டுக்கு இதெல்லாம் ரீகேப் பண்ண மாட்டாங்க. இங்க தெளிவா இருந்தாதான் அடுத்த வருஷம் இது எல்லாமே யூஸ் ஆகும், உங்களுக்கு தெரியும். ரெண்டு கணங்கள் ஒரே மாதிரியான உறுப்பு இருந்தது அப்படின்னா அது சமகணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்ல அப்படின்னா சமமற்ற கணம். ரெண்டு செட் இருக்கு, ரெண்டுலயுமே கணம் A, set A and set B, ரெண்டுலயும் ஒரே எலமெண்ட்ஸ், ரெண்டுமே ஒரே இது. A is equal to 1 2 3 4, B is equal to 3 2 4 1. ஆனா இதே 1 2 3 4, இதே 1 2 3 4 தான், ஆர்டர் தான் மாறி இருக்கு. 1 2 3 4 1 2 3 4 ரெண்டுலயும் சரியா அதே உறுப்பு மட்டும்தான் இருக்கணும். வேற மாறி இருந்தது அப்படின்னா அது சமகணம் கிடையாது, ஈக்குவல் செட் இல்லை. Two sets are equal if they contain exactly the same element regardless of order. Order மாறி இருக்கலாம், ஆனா எலமெண்ட்ஸ் வந்து மாறி இருக்க கூடாது, கவுண்டும் மாறி இருக்க கூடாது. இதுல 1 2 3 4 4 எலமெண்ட்ஸ் இருந்ததுன்னா பிலையும் 4 எலமெண்ட்ஸ் தான் இருக்கணும், அதே தான் இருக்கணும், வேற நம்பர்ஸ் இருக்கக்கூடாது. இங்க 1 2 3 4 இருக்கு, இங்க 5 6 7 8 இருக்குன்னா that is not a equal set. Two sets are equal if they contain exactly same elements. Order change ஆயிருக்கலாம், regardless of order இருந்ததுன்னா அது equal set. Equivalent set அப்படின்னா என்ன? Two sets are equivalent if they have the same number of elements, even if the elements themselves are different. அதாவது அதனுடைய கவுண்ட், அந்த நம்பர்ஸ் அதனுடைய கவுண்ட் இருக்கு இல்லையா? ஈக்குவலன்ட் செட் சமான கணம். சமகணம்னா செட் அப்படியே இருக்கணும், இதுல இருக்கிற எலமெண்ட் தான் அதுலயும் ரிப்ளிகேட் ஆகணும், மாறக்கூடாது. சமான கணம்னா அதனுடைய கவுண்ட் எண்ணிக்கை சமமா இருக்கணும், பட் அதனுடைய எலமெண்ட்ஸ் உள்ள இருக்கிறது மாறி இருக்கலாம். சமான கணம். ஈக்குவலுக்கும் ஈக்குவலண்ட்டுக்கும் இதான் டிஃபரெண்ட்.
அதாவது A is equal to 1, 2, 3, B is equal to A, B, C ஆ இருக்கலாம். பட் இதே கவுண்டிங் தான் இருக்கணும். N of A, number of elements in A is equal to number of elements in B ஆ மட்டும் இருந்தால் போதுமானது. அதுல வந்து எலமெண்ட்ஸ் உள்ள இருக்கிறதும் சேமா இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது ஈக்குவலன்ட் செட்ல. ஓகேவா? Equal set and equivalent set. இப்ப புரிஞ்சுதா? சமகணம் மற்றும் சமான கணம், முடிவுறு கணம், முடிவிலா கணம், டிஃபரன்ஸ் தெரிஞ்சுதா? சோ அடுத்தது யூனிவர்சல் செட், அனைத்து கணம். ஏழாவது யூனிவர்சல் செட், அனைத்து கணம். அனைத்து கணம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக எல்லா உறுப்புகளையும் உள்ளடக்கி இருக்கிற ஒரு கணம் தான் வந்து அனைத்து கணம்னு சொல்லுவோம். இதுக்கு ரொம்ப ஈஸியா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய சூரிய குடும்பம் இல்லைன்னா கோள்கள், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அனைத்து கணத்துக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்மளுடைய சூரிய குடும்பம். யூனிவர்சல் செட்டுக்கு வந்து சோலார் சிஸ்டம் நீங்க வந்து எக்ஸாம்பிள் பெஸ்ட் சொல்லலாம். இத சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்றீங்க. பட் இந்த சோலார் சிஸ்டம்குள்ள யாரெல்லாம் இருக்காங்க? பூமி, செவ்வாய், வியாழன், சனி, புளூட்டோ, யுரேனஸ் எல்லாரும் இருக்காங்க இல்லையா? மார்ஸ், எர்த் எல்லாருமே இருக்காங்க. பட் இவங்களை காமனா என்ன சொல்றோம்? சோலார் சிஸ்டம், சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள். அந்த கோள்கள் என்ன இருக்கு? இதை விட இயல் எண்களின் உறுப்புகள் அப்படின்னா natural numbers, set of all natural நம்பர்ஸ்னா அதுக்குள்ள எல்லாரும் வந்துருவாங்க. நேச்சுரல் நம்பர்ஸ்னா அதுல ஹோல் நம்பர், இன்டீஜர் எல்லாருமே வந்துருவாங்க. சோ இப்ப வந்து இயல் எண்களின் உறுப்புகளின் அனைத்தையும் கொண்டது ஒரு அனைத்து கணம். பெஸ்ட் எக்ஸாம்பிள் நமக்கு ஈஸியா மைண்ட்ல இருக்கிறது சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டம்னு ஒரு பேரை கொடுத்துட்டோம், ஆனா அதுக்குள்ள குட்டியில இருந்து பெருசுல இருந்து எல்லாம் இருக்கு. The set that contain all the element under consideration in a specific context. உங்களோட புக்ல கொடுத்திருக்கிறதும் நான் சொல்றதும் ஈஸியா understand. The set contain all the elements under consideration in a specific context. இப்போ நீங்க வந்து even number odd number example எடுத்துக்கோங்க. நம்பர்ஸ், அதுல நீ ஈவன் நம்பரை போடு, ஆட் நம்பரை போடு, எதை வேணா போடு. யூனிவர்சல் செட்டுக்குள்ளதான் அந்த ஈவன் நம்பரும் வருது, ஆட் நம்பரும் வருது. சோ அப்போ இந்த நம்பர் அப்படிங்கிறது இந்த அனைத்து கணம். இதுக்குள்ள வந்து ஈவன் நம்பர் இருக்காங்க, ஆட் நம்பரும் இருக்காங்க. சோ தனக்குள்ள எல்லாத்தையும் அடக்கி வைத்திருப்பதே அனைத்து கணம். ஓகேவா? எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணி எல்லாத்தையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது தான் அனைத்து கணம், universal set, solar system. Best, மறக்கவே மாட்டீங்க. அடுத்தது சப்செட், உட்கணம். ஓகே, அதாவது ஏ பி அப்படின்னு ரெண்டு செட் எடுத்துக்கிறீங்க. A and B. ஏ வந்து 1, 2, பி வந்து 1, 2, 3. இப்போ A is a subset of B. அதாவது A is a subset of B ன்னு ஏன் சொல்றேன்னா, all elements of A are also a elements of B. ஏவில் உள்ள எல்லா உறுப்புகளும் B இல் உள்ள ஏதேனும் ஓர் உறுப்பு எனில் அதனை ஏ என்பது B இன் உட்கணம் அப்படின்னு சொல்லுவோம். இத உட்கணம் அப்படிங்கிறத எப்படி டினோட் பண்ணுவோம் அப்படின்னா A subset of B இப்படிதான் எழுதுவோம். இதனுடைய notation this one, A is subset of B. அதாவது ஏல 1 and 2 இருக்கு, பிலையும் சேம் 1 and 2 இருக்கு, எக்ஸ்ட்ராவா ஒரு 3 இருக்கு. அப்போ ஏ ஆனது பிக்குள்ள அடங்கிடுச்சு. சோ இந்த கண செட் ஆனது இந்த செட்டுக்கு உள்ள போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உட்கணம், சப்செட் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஓகே, அடுத்தது ப்ராப்பர் சப்செட். அது நமக்கு புக்ல இருக்கா?
எஸ், தகு உட்கணம். இது சப்செட் வந்து நல்லா பாத்துக்கோங்க. சப்செட்டை வந்து கீழே அண்டர்லைன் போட்டு டினோட் பண்ணுவோம். ப்ராப்பர் சப்செட்டுக்கு வந்து இந்த அண்டர்லைன் வராது. சோ டிஃபரன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலதான் ஒன் வேர்ட்ல நம்ம வந்து தப்பு பண்ணுவோம். ரெண்டு செட்டு கொடுத்துருப்பாங்க, இது சப்செட்டா ப்ராப்பர் சப்செட்டான்னு கேட்பாங்க. ஆப்ஷன் வந்து இதுவும் இருக்கும் இதுவும் இருக்கும். நம்ம டக்குன்னு இதை மாத்தி செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பர் சப்செட் கொடுத்துட்டு இதை செலக்ட் பண்ணா ஆன்சர் வந்து தப்பு. சோ ஒன் வேர்ட்ல இது வந்து கொஞ்சம் காஷியஸா நீங்க வந்து மார்க் பண்ணணும். உட்கணம், தகு உட்கணம் எல்லாமே பேர் பேர் தான். Finite set, infinite set, equivalent set, equal set, universal set, proper subset, subset. தகு உட்கணம். தகு உட்கணம் அப்படின்னா A and B ரெண்டு செட் இருக்கு. A is a proper subset of B if A is a subset of B but A is not equal to B. 1, 2 is a proper subset of 1, 2, 3 but not of 1, 2. அதாவது A ல 1, 2 தான் வச்சுக்கிறோம், B ல 1, 2, 3 தான் வச்சுக்கிறோம். A வந்து subset of B but not a proper subset because A வந்து B யோட தகு உட்கணம், ஆனா A sorry உட்கணம், ஆனா தகு உட்கணமா அப்படின்னா கிடையாது. Because A ல ரெண்டு எலமெண்ட் இருக்கு, B ல மூணு எலமெண்ட் இருக்கு. A is a proper subset of B if A is subset of B. அதாவது A வந்து B யோட சப்செட்டா இருந்தது அப்படின்னா A வந்து proper subset of B, but A is not equal to B. ஏன்னா 1, 2 is proper subset of 1, 2, 3 but not 1, 2. இங்கேயும் 1, 2 இருக்கா? இல்ல. சோ இதுதான் இதுக்கு ரெண்டுக்கும் இருக்கிற difference. A is not equal to B in cardinality of set. N of A is not equal to N of B. அப்ப இதை எப்படி எழுதலாம்? A is proper subset of B. அடுத்தது disjoint set. Disjoint setனா disjoint வெட்டாகணம். இதுல இதுலயே இருக்கும்.
ஏல ஒரு எலமெண்ட் இருக்கும், பில ஒரு எலமெண்ட் இருக்கும், ரெண்டுக்கும் காமனே இருக்காது. A is equal to 1 2 3, B is equal to 7 8 9. இது ரெண்டுத்துக்கும் பொது உறுப்பு இருக்கா? இல்ல. பொது உறுப்பு சேர்க்கறதுக்கு ஏதாவது காமன் பாயிண்ட் இருக்கா? இல்ல. The set have no elements in common is called disjoint set. அதாவது பொதுவான உறுப்புகள் இல்லை எனில் அது ஒரு வெட்டாகணம். ஓகேவா? அடுத்தது வந்து அடுக்கு கணம், பவர் செட். 11வது பவர் செட், அடுக்கு கணம். அடுக்கு கணம் அப்படின்னா the set of all possible subset of a given set is called power set. A அப்படிங்கிற கணமானது அனைத்து உட்கணங்களையும் கொண்ட கணம் அடுக்கு கணம் அப்படின்னு சொல்லுவோம். இது சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ ஏல வந்து நல் செட், இது தனித்தனியா செட் எழுதுறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து எழுதுறதுதான் அடுக்கு கணம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இதெல்லாம் இண்டிவிஜுவல்ஸா கொடுத்துருக்காங்க. இதை எல்லாத்தையும் ஒரு செட்டுக்குள்ள கொண்டு வரீங்க. தனித்தனியா இருக்கிறத ஒட்டுக்கா ஒரு இடத்துல எழுதுறீங்க. அததான் வந்து அடுக்கு கணம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். சரியா? இப்போ இந்த Types of Set 11 பார்த்துட்டோம். செட் ஆபரேஷன் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கணத்தை வந்து வென் டயக்ராம்ல போடுறதுக்கு பேர் தான் செட் ஆபரேஷன். ஸோ அது வந்து நம்ம அடுத்த கிளாஸ்ல தான் பார்க்க போறோம். இந்த 1.2ல எல்லாமே எக்ஸசைஸ்ல வந்து நம்ம இப்ப பார்த்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு கணத்துக்கும். அதை தான் வந்து 1.2 எக்ஸசைஸா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒன் வேர்ட் கொஸ்டின் தான். ஸோ வந்து அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7, 8, 9, 10 4 கொஸ்டின் மட்டும்தான். நாலுமே அதுவும் ஒன் வேர்ட் கொஸ்டின் தான். பட் செவன்த் கொஸ்டின் நான் கொஸ்டின் காட்டுறேன். செவன்ல வந்து இதோட ஏவோட உட்கணம் எல்லாம் எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. What are the possibilities? நம்ம வந்து எதெல்லாம் வந்து ஏவோடைய சப்செட்ஸ் வருமோ அதெல்லாமே எழுதணும். ஓகேவா?
அதே மாதிரி ரெண்டாவது இதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிங்கிளா ஒரு இதை எழுதலாம், ஒரு செட் எழுதலாம், நல் செட்டு. அப்புறம் ஏ ஒன்னு, ஏ கமா பி ஒன்னு, அப்புறம் A comma A comma B ஒன்னு. இந்த கொடுத்துருக்கிற கொஸ்டின் இதுதான் வந்து எல்லா உட்கணம் எவ்வளவு சப்செட்ஸ் எழுத முடியுமோ அதுதான் ப்ராப்பர். அடுத்தது பின்வருவனவற்றின் அடுக்கு கணம் கேட்டிருக்காங்க. அடுக்கு கணம் அப்படின்னா பவர் செட்ஸ். பவர் செட்ஸ் எப்படி எழுதுவீங்க அப்படின்னா சேம் இதே மாதிரிதான் இந்த பவர் செட்ஸ் எல்லாமே எழுதணும். அதாவது ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு மட்டும் நான் சொன்னேன் அப்படின்னா நல் செட் வரும், ஏ வரும், பி வரும், ஏ கமா பி வரும். ஃபர்ஸ்டுக்கு சப்டிவிஷன் 1க்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் எழுதி காட்டுறேன் பாருங்க, மீதியெல்லாம் நீங்களே எழுதிக்கலாம். பவர் ஆஃப் ஏ இல்லையா? Power of A is equal to null set. ஏவை தனியா எழுதுங்க, பிய தனியா எழுதுங்க, ஏ கமா பிய தனியா எழுதுங்க. இதுதான் பவர் ஆஃப் எழுதணும். அதே மாதிரிதான் 1 2 3க்கு ஒரு நல் செட்டு 1 தனியா, 2 தனியா, 3 தனியா, அதுக்கப்புறம் 1 2 1 3, அப்புறம் 2 1 2 3, அப்புறம் 3 2 3 1, அப்புறம் 1 2 3 அப்படி எழுதிக்கலாம். ஓகேவா? சோ சேம் அதே மாதிரி ஒன்பதாவது கொஸ்டின் வந்து உட்கணங்கள் மற்றும் தகு உட்கணங்கள் கேட்டிருக்காங்க. அது மட்டும் உங்களுக்கு குட்டியா வந்து ஒர்க் அவுட் பண்ணி காட்டணும். அதை அடுத்த கிளாஸ்ல ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? அதை பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல வென் டயக்ராம் போயிடலாம், கண செயல்பாடுகள். அதுல இருந்து தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் ஒர்க் அவுட் பண்றதுக்கு வரும், எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ். இது வரைக்கும் எல்லாமே வந்து ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். இந்த செட் எக்ஸ்பிளனேஷன்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.